பங்களாதேஷ் இந்துக்களை காப்போம்.
குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம்,
குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம்,
குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம்.
குரல் கொடு. கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
வங்கதேச இந்துக்கள் மீதான,
பங்களாதேஷ் இந்துக்கள் மீதான,
வங்கதேச இந்துக்கள் மீதான
பங்களாதேச இந்துக்கள் மீதான இந்துக்களே,
உங்களுடன் நாங்கள் உள்ளோம்,
உங்களுடன் நாங்கள் உள்ளோம்,
உங்களுடன் நாங்கள் உள்ளோம்.
உங்களுடன் நாங்கள் உள்ளோம்.
காத்திடு, காத்திடு,
காத்திடு, காத்திடு,
காத்திடு, காத்திடு.
காத்திடு, காத்திடு.
வங்கதேச இஸ்லாமிய அரசு,
பங்களாதேச இஸ்லாமிய அரசு,
வங்கதேச இஸ்லாமிய அரசு,
பங்களாதேச இஸ்லாமிய அரசு,
மைனாரிட்டி இந்துக்களை,
மைனாரிட்டி இந்துக்களை, மைனாரிட்டி இந்துக்களை
மைனாரிட்டி இந்துக்களை காத்திடு, காத்திடு.
காத்திடு, காத்திடு.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், ஒன்று படுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். இந்து சமுதாயமே, இந்து சமுதாயமே, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
இந்து சமுதாயமே, இந்து சமுதாயமே, ஒன்று படுவோம், ஒன்று படுவோம்.
தர்மம் காக்க ஒன்றுபடுவோம்,
தர்மம் காக்க ஒன்று படுவோம்,
ஆலயம் காக்க ஒன்றுபடுவோம்,
ஆலயம் காக்க ஒன்று படுவோம்,
இந்துவை காக்க ஒன்றுபடுவோம்,
இந்துவை காக்க ஒன்று படுவோம்,
தேசம் காக்க ஒன்றுபடுவோம்.
தேசம் காக்க ஒன்றுபடுவோம்.
உரிமை இல்லை, உரிமை இல்லை,
உரிமை இல்லை, உரிமை இல்லை,
உரிமை இல்லை, உரிமை இல்லை.
உரிமை இல்லை, உரிமை இல்லை.
வங்கதேச இந்துவுக்கு
பங்களாதேசுக்கு இந்துவுக்கு
குரல் கொடுக்க தமிழகத்தில்,
குரல் கொடுக்க தமிழகத்தில்,
குரல் கொடுக்க தமிழகத்தில்
குரல் கொடுக்க தமிழகத்தில்
உரிமை இல்லை, உரிமை இல்லை.
உரிமை இல்லை, உரிமை இல்லை.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
நாங்கள் உள்ளோம், நாங்கள் உள்ளோம்,
நாங்கள் உள்ளோம், நாங்கள் உள்ளோம்,
நாங்கள் உள்ளோம், நாங்கள் உள்ளோம்.
நாங்கள் உள்ளோம், நாங்கள் உள்ளோம்.
வங்கதேச இந்துக்களை, வங்கதேச இந்துக்களை
பங்களாதேச இந்துக்களை உங்களோடு நாங்கள் உள்ளோம், உங்களுடன் நாங்கள் உள்ளோம்.
உங்களுடன் நாங்கள் உள்ளோம், உங்களுடன் நாங்கள் உள்ளோம்.
பங்களாதேஷில் இந்திய போர் வீரர்கள் படைய வைத்து தங்களுடைய வீரத்தாலும் தீரத்தாலும் உருவாக்கி கொடுத்த பங்களாதேஷில் இந்தியா என்ற ஒரு நாடு இல்லாவிட்டால் இன்றைக்கு பங்களாதேஷ் கிடையாது. அங்கு இருக்கிற மக்களை பாகிஸ்தான் சர்வாதிகாரத்தோடு அழித்து ஒழித்த போது அவர்களை காப்பாற்றியது இந்திய நாடு. அங்கு இருக்கிற இந்து மக்கள் ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இருபத்தி மூன்று சதவிகிதம் பேர் அங்கே இந்து மக்கள் இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு கணக்கெடுத்தோமேயானால் அது ஏழு சதவிகிதமாக இன்றைக்கு குறைந்திருக்கிறது. எந்த அளவுக்கு இந்து மக்கள் நசுக்கப்பட்டு அவர்கள் உரிமை பறிக்கப்பட்டிருந்தால் இந்த அளவுக்கு அங்கு மக்கள் தொகை குறைந்திருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்தியாவிலே மேற்கு வங்காளத்தில் ஏறத்தாழ எட்டு மாவட்டங்களில் மாவட்ட மற்ற மாவட்டங்களில் சுதந்திரத்திற்கு பிறகு எழுபது சதவிகிதம் மக்கள் தொகை கூடியிருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட பங்களாதேசை ஒட்டி இருக்கிற எட்டு மாவட்டங்களில் ஐநூறு மடங்கு ஜனத்தொகை கூடியிருக்கிறது. அந்த அளவுக்கு வங்களாதேச மக்கள் இங்கே ஊடுருவி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அங்கே எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அது எழுபத்தி ஒன்று கலவரமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு முகமது யூனுசுடைய ஒரு இடைக்கால அரசாக இருந்தாலும் சரி, அங்கே எந்த பிரச்சனை வந்தாலும் பாதிக்கப்படக்கூடியது அங்க இருக்கிற இந்து மக்கள் என்று சொன்னால் அந்த இந்து மக்களுக்காக உயிரை கொடுக்க, உரிமையை கேட்க, மீட்க இந்தியாவில் இருக்கிற நூத்தி இருபத்தி ஐந்து கோடி மக்களும் தயாராக இருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்தியா முழுவதும் நடைபெறுகிற ஆர்ப்பாட்டம். இன்றைக்கு சென்னை ஆர்ப்பாட்டத்துக்கு அண்ணன் வி பி துரைசாமி வந்திருக்கிறார்கள். அண்ணன் இளங்கோ, இந்து முன்னணியுடைய தலைவர் இளங்கோ வந்திருக்கிறார். மற்ற முக்கிய தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இது ஒரு சமூக ரீதியான போராட்டம், இது அரசியல் போராட்டம் கிடையாது. ஒவ்வொரு இந்து மக்களுக்கும் நம் இந்து மக்களை காக்க வேண்டும் என்ற உணர்வு இருக்கிறது. இது தமிழக அரசிற்கு புரியவில்லை, இங்க இருக்கிற காவல்துறைக்கு புரியவில்லை. காசாவிலே தாக்குதல், லெபனானில் தாக்குதல், அங்கே ஒரு தீவிரவாதிகளை தாக்குதல் நடத்தினால் இங்கே போராட்டம் பண்ணுவதற்கு இங்கே அனுமதி கொடுக்கிறார்கள், வேடிக்கை பார்க்கிறார்கள். ஆனால் நம் சொந்த ரத்தம், நம்ம உறவுகள் அங்கே பாதிப்புக்கு உள்ளாகிற போது, பெண்கள் கற்பழிக்கப்படுகிற பொழுது, சொத்துக்கள் சூறையாடப்படுகிற பொழுது வேடிக்கை பார்க்கிற இன்றைக்கு இருக்கிற தமிழக அரசு இந்த போராட்டத்தை நசுக்க பார்க்கிறது. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அதை மீறி இங்கே வந்திருக்கிற ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகளுக்கு உணர்வுபூர்வமாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரே நாளில் ஒரே நாளில் நிறுத்தப்படுகிற போராட்டம் இல்லை. இது தொடரும், தொடரும், தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல பங்களாதேஷ்லயோ இல்ல எங்காவது லெபனான்லயோ ஏதாவது சிரியாவிலயோ முஸ்லிம்களுக்கு பிரச்சனைன்னா குரல் கொடுக்கக்கூடியவர். இதுவரை இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இனப்படுகொலை நடக்கிறது, ஒரு குரல் கொடுக்கல, கண்டனம் தெரிவிக்கல. ஆகையினால இந்த மூணா காணா ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துல இந்த பாசிச உணர்வோடு இந்துக்கள் ஒன்னா சேரக்கூடாது, இந்துக்கள் அழக்கூட உரிமை இல்லாத ஒரு சூழ்நிலையை, பாசிச நிலையை தமிழகத்தில் ஏற்படுத்தி இருக்கின்றார். இது கடுமையான கண்டனத்துக்குரியது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் தன்னுடைய உ- உறவு, தன்னுடைய ரத்த சொந்தம், தொப்புள் கொடி உறவு பங்களாதேஷ்ல பாதிக்கப்படுகின்றார்கள், பெண்கள் கற்பழிக்கப்படுகின்றார்கள், நூற்றுக்கும் அதிகமான கோவில்கள் இடிக்கப்பட்டிருக்கு. அதுக்காக அழக்கூட உரிமை இல்லாத நிலையில தமிழகம் இருக்கிறது. இது கடுமையான கண்டனத்துக்குரியது. இந்த அரசாங்கம் இதற்கு பதில் சொல்லியே தீர வேண்டும் அப்படிங்கறதான் நம்முடைய நோக்கம்.